நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் நடக்கிற சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது மூலிமா கண்டிப்பாக உங்களோட இங்கிலீஷை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும்.
ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்ன அப்படின்றத தமிழில் பார்த்துடலாம், அதுக்கப்புறமா இங்கிலீஷில் எப்படி சொல்கிறதுன்றதை பார்க்கலாம். உனக்கு தெரியுமா, என் டீச்சர் என்கிட்ட climate change and its effects பற்றி செமினார் எடுக்க சொல்லியிருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா நான் ரொம்ப பதட்டமாக இருக்கேன். ஏன்னா இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் செமினார். விஷயம் என்னென்னா, செமினாருக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு எனக்கு தெரியல. அதோட எல்லார் முன்னாடி பேசுகிறதுக்கும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சில நேரம் லீவ் எடுத்துடலான்னு தோணுது, ஆனால் டீச்சர் திட்டுவாங்களோன்னு பயமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பாக எப்போயாவது புலம்பிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா இனிமேல் புலம்புவீங்க. ஸோ இப்போ இதெல்லாம் எப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், உனக்கு தெரியுமா, என் டீச்சர் என்கிட்ட climate change and its effects பற்றி செமினார் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்றத எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நான் கொடுக்குறதையோட கம்பேர் பண்ணி பாருங்கள். கரெக்டாக எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். உனக்கு தெரியுமா அப்படின்றத you know what அப்படின்னு நம்ம சொல்லலாம் இங்கிலீஷில். என் டீச்சர் என்கிட்ட செமினார் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்றத
My teacher has asked me to give a seminar on climate change and its effect அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ எத்தனை பேர் my teacher has asked அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணி சென்டென்ஸ் மேக் பண்ணீங்க அப்படின்றதையும் மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இடத்துல நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா டீச்சர் சொல்லிட்டாங்க முன்னாடியே, அப்போ பாஸ்ட் டென்ஸ் தானே யூஸ் பண்ணணும்னு நீங்கள் கேட்பீங்க. கரெக்டு தான். பட் நம்ம பாஸ்ட் டென்ஸில் பாஸ்ட்டில் ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் அது ப்ரெசண்ட்டோட கனெக்ட் ஆகி இருக்குது, ஸ்டில் அது வந்து அதோட எஃபெக்ட் இருக்குது ப்ரெசண்ட்லேயும் அப்படின்னா நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸு தான் யூஸ் பண்ணணும்.
இப்போ டீச்சர் சொன்ன விஷயம் எப்படி ப்ரெசென்ட்டில் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? டீச்சர் செமினார் எடுக்க சொல்லி முன்னாடியே சொல்லிட்டாங்க, பட் இன்னமுமே அதோட எஃபெக்ட் இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே தான் நீங்கள் செமினாருக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் செமினார் கொடுக்க போகிறீங்க. ஸோ அது ஸ்டில் it's important. அதனால தான் நம்ம இங்கே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் கரெக்டாக ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணி தான் சென்டென்ஸ் மேக் பண்ணீங்களா அப்படின்றத மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் பார்க்கலாம். உண்மையை சொல்லணும்னா நான் ரொம்ப பதட்டமாக இருக்கேன், ஏன்னா இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் செமினார். இப்போ இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்றதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், வீடியோ பாஸ் பண்ணிட்டு. அதுக்கப்புறமா நான் கொடுக்குற சென்டென்ஸோட நீங்கள் பண்ணது கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிவிடுங்க. அப்படி கரெக்டாக சொல்லியிருந்தீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உண்மையை சொல்லணும்னா அப்படின்றத நம்ம ஆனஸ்ட்லி இல்லைன்னா டு பி ஆனஸ்ட் இந்த மாதிரி சொல்லிக்கலாம். நான் பதட்டமாக இருக்கேன், அதாவது இப்போது ப்ரெசண்ட்டில் நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்றதை தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே சொல்லிக்கலாம். பதட்டமாக அப்படின்றதுக்கு நர்வஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். I feel nervous ஏன்னா because this is my first seminar. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் செமினார். ஸோ எத்தனை பேர் கரெக்டாக இதே மாதிரி சொல்லியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். விஷயம் என்னென்னா, செமினாருக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு எனக்கு தெரியல. அண்ட் எல்லோரும் முன்னாடி பேசுகிறதுக்கும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு பார்க்கலாமா? விஷயம் என்னென்னா அப்படின்றத the thing is அப்படின்னு நம்ம சொல்லலாம் இங்கிலீஷில். செமினாருக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்றத ஃபஸ்ட்டு எனக்கு தெரியலன்ற விஷயத்த சொல்லிவிடுங்க. I don't know how to prepare for it, இல்லைனா how to prepare for seminar அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நான் ஏன் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியலன்ற விஷயத்த முன்னாடி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நம்மளோட தமிழ் சென்டென்ஸோட வேர்ட் ஆர்டர் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் சென்டென்ஸோட வேர்ட் ஆர்டர் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே subject, verb, object, subject, verb, complement இந்த மாதிரியான வேர்ட் ஆர்டரிங்கில் தான் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணுவோம். அதனால தான் அப்படி சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். எல்லாரும் முன்னாடி பேசுகிறதுக்கும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போது அகைன் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற விஷயத்த முன்னாடி போடுங்க இங்கிலீஷில் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணும்போது. இப்போ சென்டென்ஸ் மேக் பண்ணலாமா? எல்லோரும் முன்னாடி பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றத I'm also afraid to speak in front of everyone அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்துடலாமா? சில நேரம் லீவ் எடுத்துடலான்னு கூட தோணுது. ஆனால் அப்புறம் டீச்சர் திட்டினாலும் திட்டுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது பயம் வந்துடுது, பயமாக இருக்குது. ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு பார்க்கலாமா? சில நேரம் அப்படின்றத சம்டைம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இங்கிலீஷில். லீவ் எடுத்துடலான்னு கூட, இந்த கூட அப்படின்றதுக்கு தான் நம்ம இங்கே ஈவன் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். I even feel like taking leave, leave எடுத்துடலான்னு கூட தோணுது. ஆனால் அப்புறம் டீச்சர் திட்டுவாங்கன்னு பயம் வந்துடுது. ஸோ இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? But then I get scared that my teacher might scold me. இந்த மாதிரி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம். இப்போ ஃபுல்லாக ஒரு முறை பார்த்தலாமா? You know what, my teacher has asked me to give a seminar on climate change and its effect. Honestly, I feel nervous because this is my first seminar. The thing is, I don't know how to prepare for it and I'm also afraid to speak in front of everyone. Sometimes I even feel like taking leave, but then I get scared that my teacher might scold me. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.